அற்புத ஆலயங்கள் நிகழ்ச்சியில் இன்று நாம் காண இருப்பது erode மாவட்டத்தில் அமைந்திருக்கும் புண்ணிய தலமான கொடுமுடி அருள்மிகு மகுடேஸ்வரர் திருத்தலம். இந்த ஆலயத்தில் சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகளும் அருள்பாலிக்கும் அற்புத திருத்தலமாகும். இக்கோவிலில் காவிரி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள விநாயகருக்கு காவிரியிலிருந்து தண்ணீர் கொண்டு வந்து அபிஷேகம் செய்து வழிபட்டால் திருமண வரமும் குழந்தை வரமும் கிடைக்கும் என்பது ஐதீகம்.
நம பார்வதி பதையே ஹர மகாதேவா. என்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலமலையானே போற்றி போற்றி. சிவகடாட்சம் பரிபூர்ணம். erode மாவட்டம் கொடுமுடி வட்டம் கொடுமுடி அருள்மிகு மகுடேஸ்வரர் வீரநாராயண பெருமாள் திருக்கோவில் தலைமை அர்ச்சகராக உள்ள நான் VS Dandapani குருக்கள் பேசுகிறேன். கொடு என்றால் மலை, முடி என்றால் சிகரம். கொடுமுடி என்பது மலையினுடைய சிகரம்னு பேர். இந்த ஊர் பேர் கரையூர்னு பேர். ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் யார் வலியவன் என்று போர் நடக்கிற காலத்திலே அந்த ஆசிரியனுடைய பணாமுடியில் சிவபெருமான் கைலாயமலை கட்டிப்பிடிக்கிற போது வாயு பகவான் காற்றை வீசுகிற போது இந்த பணாமுடியிலிருந்து 5 மணிகள் விழுந்தாக ஐதீகம். அதில் கொடுமுடி என்ற கஷேத்திரம் வைரம் விழுந்த கஷேத்திரம், மாணிக்கம் விழுந்த இடம் ஐயர்மலை, நீலம் விழுந்த இடம் தொதிகமலை, சிவப்பு விழுந்த இடம் திருச்செங்கோட்டு மலை. அந்த 4 மலையாக இருக்க வேண்டி மரகதம் விழுந்த திருவெம்மை மலை, 4 மலையாக இருக்க வேண்டிய கோயிலாக இருக்க வேண்டிய என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஆசிரியருடைய பணாமணியில் இருக்கக்கூடிய வைரமானது அகத்தியருக்கு திருமண கோலத்தில் காட்சி கொடுக்கிறதாக ஐதீகம். அப்போ காட்சி கொடுக்கிறது அகத்திய பெருமான் வர்றபோது மலையாகப்பட்டது பூமியில் அப்படியே மறையிறது. மறையிற போது எனக்கு காட்சி கொடுக்காம மறையிறீங்களே சிவபெருமானேன்னு அகத்தியர் போய் அந்த மலையுடைய உச்சியை கட்டி பிடிக்கிறார். அதனால் மலையுடைய சிகரம் மூலஸ்தானம். கொடுன்னா மலை, முடினா சிகரம். மலை சிகரம் தான் சிவபெருமானாக காட்சி கொடுக்கிறார் கொடுமுடியில். கீழே அப்படியே மலரூபமாக இருக்கிறதா ஐதீகம். இந்த ஊருக்கு பேர் கரையூர்னு பேர். மற்ற பற்றன கிரிந்திரு பாதவே மனம் பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன் நீ பிறவாதன்ம வந்தெய்தினேன், கற்றவர் தொழுதேத்தும் சீர்கரையூரில் பாண்டி கொடுமுடி நற்றவா உன்னை நான் மறைக்கணும் சொல்லும் நான் நமச்சிவாயவேன்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுறார். அதனால் ஊர் பேர் கரையூர்னு அந்த பாடல் விளக்கமாக தெரியுது. ஞானசம்பந்த பெருமாள் ஒரு பாடல் பாடுறாரு. தலைக்கரி மாமலர் கொண்டு தாழ் தொழுவார்தங்கள் வினைப்பகையாயின தீர்க்க வல்லவர் விஞ்சையன்னு பாடுறாரு. அப்படி இருக்கிற என்னன்னா, சிவபெருமான் யாராவது ஒரு புஷ்பத்தை சாத்தி வழிபட்டால் அவருடைய வினைப்பையெல்லாம் நிவர்த்தியாகும்.
விரும்பினின் மலப்பாலுமே நின்றே வினைகளும் என்றனும் சுந்தரமூர்த்தி சுவாமி இடத்துல பாடுறாரு. வினைகள் தீர்த்தவாறு இந்த க்ஷேத்திரம். சிட்டனை சிவனை செழும் ஜோதியை அட்டமூர்த்தியை ஆழ நில பட்டனை திருப்பாண்டி கொடுமுடி நட்டனை தொடர்பினை நாசமேனு நாவுக்கரசர் பாடுறாரு. அதனால் வந்து எல்லா வினைகளை பற்றி பேசுகிறாங்க. அருணகிரிநாதர் வந்து இருவினை பிரிவு கல்மொழின்னு பாடுறாரு. அந்த வினைகள் அப்படின்னா நாம் செய்கிற முன் செய்த வினைகள் தீரும் இந்த க்ஷேத்திர வழிபாடு பண்ணார். இந்த வைரம் விழுந்துன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? வைரம் என்பது நவக்கிரகத்தில் சுக்கிரனுக்கு உண்டான ஒரு கல். அந்த வைரமானது சுக்கிரனுடைய தோஷங்களோ சுக்கிரனுடைய திசைகளோ சுக்கிரனுடைய நீச்சமானாலோ இந்த க்ஷேத்திரம் வழிபட்டால் திருமணங்கள் கைகூடும், சந்தானங்கள் பொறுப்பு ஏற்படும். ஏன் இந்த வந்து வலப்பாத்திர அம்பாள் இருக்கா அப்படின்னா அகத்திய பெருமானுக்கு திருமண குளத்தில் காட்சி கொடுக்கிறதாக ஐதீகம். கடிபடு குவில மத்தம் கமல் சடை மேல் உடையாரும் பொடிபுடம் முப்பரம் செற்ற பொருசிலை ஒன்று உடையாரும் வடிவுடை மங்கை தன்னோடு மணம்படு கொள்கையினாரும் பாடுறார் ஞானசம்பந்தர். அதனால் இந்த பெருமாள் அம்பாளுடைய வடிவுடை விநாயகின் பேர், சான்ஸ்கிரிட்டில் சவுந்தர நாயகியின் பேர், சாமி மகுடேஸ்வரன் சான்ஸ்கிரிட்டில் பேர், தமிழில் மலைக்கொழுந்தீஸ்வரன் மகுடபதி அப்படின்னு சுவாமியுடைய பேர். அந்த மாதிரி இந்த அம்பாள் வந்து வலப்பாத்து இருக்கிறதுனால திருமண குளத்தில் காட்சி கொடுக்கிறதா ஐதீகம். தலம் தீர்த்தம் மூர்த்தி என்று முச்சிறப்பு வாய்ந்த கஷேத்திரம். அப்படின்னா தலம்னா சிவத்தலம், மூர்த்தி அப்படின்னா சுயம்பு, தீர்த்தம்னா காவேரி. காவிரி தீர்த்தம் ரொம்ப புண்ணியமானது. இங்கே தென் திசையை நோக்கி வரக்கூடிய காவிரியானது இந்த கோயில் பக்கத்தில் வந்தோடனே கிழக்கு திசையை நோக்கி செல்கிறதா ஐதீகம். அதனால் இது ரொம்ப புண்ணியமான க்ஷேத்திரம் காவேரி. பிரமன் மாலறியாத பெருமையன் தர்மமாகிய தத்துவன் நாவுக்கரசர் பாடுறாரு. பிரமன் மாலுமே இவருடைய அடிமுடி காண முடியாத நிலையில் இருக்கிறான்னு பாடுறாரு. 33 கோடி தேவர்களும் இருந்து இறைவனை வழிபடுறதா ஐதீகம். நாரணன் பிரமம் தொழும் கரையூரில் பாண்டி கொடுமுடி அப்படின்னு சுந்தரர் பாடுறாரு. அதனால் பிரம்மா விஷ்ணு இங்கே வந்து சிவனை வழிபடுறதா ஐதீகம். அங்கவர்த்தனபுரம்னு இந்த கோயில் ஊருக்கு ஒரு பேர் உண்டு. பாண்டிய மன்னனுக்கு ஒரு விரல் குறையாக பிறந்தனால அந்த குறையை நீக்கிறதுனால இங்கே அங்கவர்த்தனபுரம் இந்த பேர். அனுமன் வழிபட்டதாக க்ஷேத்திரமானது. ஆனால் அனுமனுக்கு இங்கே விசேஷமான சந்தி இருக்குது. பெருமாள் வந்து சயனக்குளத்தில் இங்கே படுத்திருக்கிறாரு. அம்பாள் திருமங்கை நாச்சியார் வந்து லட்சுமி வடிவமாக காட்சி கொடுக்குறாங்க. அது இல்லாமல் மேற்கு பார்த்த சனீஸ்வரன் விசேஷமான தலம் இது. காவிரி தலம், சிவத்தலம், காவிரி தீர்த்தம், மூர்த்தி சுயம்பு, முச்சிறப்பு வாய்ந்த தலமாக கருதப்படுகிறது. பிரம்மா விஷ்ணு சிவன் இங்கே இருக்கிறதுனால பின்காலத்தில் வந்து மும்மூர்த்தி ஸ்தலம்னு சொல்கிறாங்க.
மும்மூர்த்தி ஸ்தலம்ங்கிறது எப்படின்னா, மகாவிஷ்ணு மங்களாசாசனம் பெற்றிருந்தால் தான் மும்மூர்த்தி ஸ்தலமாக முடியும். ஆனால் இங்கே பெருமாள் வந்து மங்களாசாசனம் பெறாத காரணத்தால் இது திருமூர்த்தி சேத்திரம். இதெல்லாம் பழக்கத்துக்கு தான் சொல்கிறாங்க ஒழிய, பரிகாரஸ்தலம் சொல்கிறாங்க ஒழிய, சிவஸ்தலம் தான் விசேஷமானது. கொடுமுடினா மலை, மலையுடைய சிகரம் தான் மூலஸ்தானம். அதுதான் வந்து வைரமாக விழுந்தா ஐதீகம். மேருவின் சிகரமே தான் இங்கே சிவபெருமானாக இருக்கிறதா ஐதீகம். இந்த பரிகாரம் அப்படின்னாவே காவேரியில் வந்து இந்த அரச மரம் பிள்ளையார் கோயிலாக இருக்கும். அங்கே வந்து தீர்த்தமாடி அந்த மகா பிள்ளையார் வரப்பிரசாதியான பிள்ளையாருங்க அந்த மரத்தில் இருந்தால் புத்திரசனங்கள்லாம் ஏற்படும். இந்த காவிரி வந்து எப்படி வந்து அப்படின்னா, அகத்தியருடைய கமண்டலத்தில் வந்தால் ஐதீகம். அதுக்கு ஒரு சான்று, காவிரிக்கு அந்த மூலையில் ஈசான மூலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பாறை இருக்கும். அந்த பாறை இன்னும் வந்து அகத்தியரை வந்து உட்கார்ந்துருக்கிற மாதிரியும், காகம் வந்து கமண்டல கமுக்கிற மாதிரியும் சிற்பம் இருக்குது. இன்னும் போய் பார்க்கலாம். ஆனால் அங்கெல்லாம் போக முடியாது. இப்போ தண்ணி பிரவாகமாக இருக்கிறாங்க, அங்கே போக முடியாது. மாசி மாதம் மூணு நாளுக்கு தான் போக முடிய வாய்ப்பு கிடைக்கும். சித்திரை மாதம் திருவிழா, சித்ரா பௌர்ணமிக்கு தேர் விசேஷமாக நடக்கும். பங்குனி உத்திரமான வந்து லட்சக்கணக்கான கூட்டம் இங்கே வந்து காவிரி தீர்த்தமாடி அந்த கலசங்களை தீர்த்தத்தை எடுத்துட்டு பாத யாத்திரையாக பழனி சென்று அங்கே அந்த பழனி ஆண்டவருக்கு அபிஷேகம் பண்ணுறது தனி சிறப்பு இந்த ஊரில். அப்படி யுகாதி பண்டிகைக்கும் பகவான் கோயிலுக்கு தீர்த்தத்துக்கு போய் நிறையா வழிபாடு பண்ணுவாங்க. அது இல்லாமல் அந்த ஊரில் கும்பாபிஷேகங்களுக்கு வந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு போய் காவிரி தீர்த்தம் ரொம்ப விசேஷமானது. கங்கை புனிதமான காவிரி. கங்கையே வந்து காவிரியில் வந்து குளித்து அவர் பாவத்தை நீக்கிறதா ஐதீகம். அதனால் வந்து சிறப்பானது காவிரி தலம். மூர்த்தி வந்து சுயம்பு, சாமி பாடல் பெற்ற ஸ்தலம். ஒரு சிறப்பு வாய்ந்த கொடுமுடி தேர்த்தலம்.